Welcome to M K S Digital Marketers. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். அதில் வர நோட்டிஃபிகேஷன் வச்சு வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த பிளாட் சூட் ஆகுமா, அந்த வீடு சூட் ஆகுமான்னு பார்த்து நீங்கள் கால் பண்ணி வந்து அந்த வீடையோ இல்லை அந்த இடத்தையோ நீங்கள் வாங்க முடியும். ஏன்னா உங்களுக்காக தான் வந்து ஒவ்வொரு இடமாவும் பார்த்து நாங்கள் கரெக்டான நல்ல இடம், நல்ல பிளாட்டு, நல்ல ஓனரு, தெளிவாக தெரிஞ்ச ஓனரு, தெளிவான இடம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி நாங்கள் போடுறோம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இடங்கள் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இன்றைக்கி வந்திருக்கு. அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, valapadi டு belur போகிற ரோட்டில் அத்தனூர்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து நல்ல வீடுங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊருங்க அத்தனூர்பட்டின்னு சொல்லிட்டு. அந்த பஸ் ஸ்டாப் இருக்குங்க. ஸோ karumanthurai, valapadi, ராசிபுரம், belur இந்த வழியாக தாங்க எல்லா பஸ்ஸுமே போயாகணும் வந்தாகணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே. அந்த பஸ் ஸ்டாப்பு தான். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து இந்த சைடு வர பஸ் எல்லாமே நிற்கிது. எல்லா பஸ்ஸும் நின்று போகுதுங்க. Private bus, government bus, route bus, town bus எல்லாமே. அதுக்கு அப்படியே ஜஸ்ட்டு ஆப்போசிட்டு தார் ரோடு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பரான ஒரு தார் ரோடு போட்டிருக்காங்க. இங்கேருந்து வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க நம்ம சைட் இருக்குது. D T C P RERA approved layout. Loan வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் வந்து கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து வீடுகள் இருக்குங்க. நல்ல மெத்த வீடுகள், ரெண்டு பக்கமுமே மெத்த வீடுகள் வந்து கட்டிகிட்ருக்காங்க. தார் ரோடு வந்து சூப்பரான அருமையான வந்து ஒரு தார் ரோடு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பைக்கில் அங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க, நீங்கள் சைட்டுக்கு வந்துடலாம். ஸோ நிறைய மக்கள் வந்து இங்கே வாக்கிங்லேயே அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டுருக்குறாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வீடு, நல்லா மெத்த வீடு, மாடி வீடு கட்டி தான் இங்கே வந்து குடியிருக்கிறாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது gurusamyur போகிற ரோடுங்க. இது இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. இங்கே அரசு உயர்நிலைப்பள்ளி இருக்குங்க. அரசு உயர்நிலைப்பள்ளி இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே தாங்க நம்மளுக்கு சைட்டும் இருக்குது. அரசு உயர்நிலைப்பள்ளி அப்படியே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இருக்கும். இதை தாண்டிங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சைட்டு தெரியுங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டுங்க. அதே மாதிரி தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி முப்பது அடி தார் ரோடு வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
தார் ரோடு, மின் கம்பம், அதே மாதிரி வந்து இபி போஸ்ட் வச்சு கொடுக்குறாங்க. ட்ரைனேஜ் ஃபுல்லாக வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பக்காவாக வந்து அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் சைட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ட்ரைனேஜு, இபி, தார் ரோடு, ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு வந்து பண்ணி தராங்கங்க. அதுவும் வந்து மெயின் ரோடு வந்து ஒரு நாற்பது அடி வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி போரும் போட்டிருக்காங்க. தண்ணிக்கும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆல்ரெடி வந்து போர் போட்டு டெஸ்ட் பண்ணி அதுலேருந்து தண்ணி எடுத்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அருமையான ஒரு மலைக்கு கீழே இயற்கையான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட் தாங்க இது. ஸோ இங்கே வந்து ஒரு அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு சதுரடியில் இருந்து ரெண்டாயிரம் சதுரடி வரைக்கும் வந்து பிளாட் இருக்குது. நீங்கள் எந்த பிளாட் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அறுநூற்றி முப்பத்தஞ்சு சதுரடி பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு உள்ளே தான் வருது. ஸோ நீங்கள் ரெண்டாயிரம் சதுரடி வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் வரும். டிடிசிபி ரேரா அப்ரூவ்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். தார் ரோடு போகிறதுக்கு தான் அந்த வண்டியும் போயிட்டுருக்குது. உங்களுக்கு தார் ரோடு போட்டு இன்னும் ஒரு ஒன் வீக்கில் இந்த சைட்டு வந்து வேறு மாதிரி வந்து ரெடி பண்ணிடுவாங்க. சூப்பரான அருமையான சைட்டுங்க. சுற்றிலும் வந்து காம்பவுண்ட் வால் போட்டு தராங்க உங்களுக்கு. சேஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வந்து காம்பவுண்ட் வால். அதே மாதிரி அத்தனூர்பட்டியிலேருந்து பஸ் வசதி பார்த்திங்கன்னா காலையில் விடிய காலையில் நாலு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பஸ் இருக்குதுங்க. அதனால் பஸ்ஸுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. பஸ்ஸு வந்து போகிற ரோட்லேருந்து தாங்க இந்த சைட்டே இருக்குது. உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும். காம்பவுண்ட் வாலு சூப்பராக போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த பிளாட் வேணாலும் எடுத்துக்கலாம். வடக்கு, கிழக்கு, தெற்கு எல்லாமே ஒரே ரேட்டு தான். அதுவும் இப்போ ரெடி ஆகிற வரைக்கும் தான் இந்த ரேட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சதுரடி வந்து அறநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. தார் ரோடெல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து இபி போஸ்டெல்லாம் வச்சு எல்லாமே வந்து காம்பவுண்ட் வால்லாம் ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதனோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதிகமாகும். அதுக்குள்ளே வந்து நீங்கள் சைட்டை பார்த்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சைட்டை பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா கூட இந்த கீழே இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா கூட நான் இடமும் கொண்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஸோ லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, D T C RERA approved plot. So எந்த பயமும் எந்த இதுவும் கிடையாது. பட்ஜெட்டுக்குள்ளே வருங்க. அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு இடங்க. ஏன்னா குருசாமி ஊர் வந்து இது வழியாக தான் போகணும். இங்கே ஒரு ஆசிரமம் வேறு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். மெயின் எஸ்ஹெச்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு, அவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு தார் ரோடு வந்து அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்லேயும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்து ஒரு டூ டேஸில் வந்து ஊற்றி எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க.
அருமையான சைட்டு, அகலமான ரோடு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மரமும் வச்சு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சுற்றிலும் அழகாக இயற்கையான ஒரு சூழலில் இருக்கிற மாதிரி மரம் வச்சு கொடுத்துருவாங்க. இப்போ வெயில் காலன்றதுனால அந்த மரம் வைக்கல. உங்களுக்கு அந்த பக்கமும் மலை, இந்த பக்கமும் மலை. உங்களுக்கு அருமையான இயற்கையான சூழலில் ஒரு அருமையான சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு லோ பட்ஜெட்டில் வேறு எங்கேயுமே வந்து இடம் இப்போதைக்கு கிடைக்காது. அதனால் இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ குறைஞ்ச முதலீடாக இருந்தாலும் இருக்கிற காசுக்கு நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா இடத்தோட விலை வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையவே குறையாது. இன்றைக்கி நாலு லட்சம்னு வாங்கி போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்து லட்சமாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு லோ பட்ஜெட்டான ஒரு இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாங்க. வேறு ஏதாவது டவுட்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.